இருக்கு தலை. பாப்பு குட்டி அப்படிங்கிறாங்க அலை சிஸ்டர். அந்த பாப்பு குட்டிங்க தூக்கிட்டு போங்க யாராவது. ரொம்ப சேட்டை பண்ணுறாளுக. ரெண்டும் ஒன்றை பார்த்து ஒன்றா சேட்டை பண்ணுது. நான் என்ன செய்ய முடியும்? சரண்யா வீட்டில் எல்லாரும் நலமா அப்படிங்கிறாங்க முத்து ப்ரோ. காரு வேணாம் செல்லம், காரு வேணாம் செல்லம், பஸ்ஸு வேணாம் செல்லம், செல்லம் செல்லம். பாட்டு படிக்கிறீங்களா சரண்யா சிஸ்டர்? சரண்யா என்ன இது அப்படிங்கிறாங்க நிசா சிஸ்டர். ஓகே சிஸ்டர் அப்படிங்க. ஆமாம் சிஸ்டர், இங்கெல்லாம் வலிக்குது சிஸ்டர். இந்த சைடு இந்த சைடு வலிக்குது.
என்ன?
நிசா அது என் பொண்ணு அப்படிங்கிறாங்க சரண்யா சிஸ்டர்.
ஓ, என் இடத்துல நீ உட்காந்துக்கிட்ட பாப்பா, என் இடத்துல நீ உட்காந்துக்கிட்ட பாப்பா, என் இடத்துல நீ உட்காந்து.
அப்படியா, ஓகே சரண்யாம்மா அப்படிங்கிறாங்க நிசா சிஸ்டர். தூங்குங்க பாப்பா. பாப்பாலாம் தூங்க மாட்டாங்க கீர்த்தி சிஸ்டர். பிரின்சி பாப்பா நல்லா இருக்கா சரண்யா அப்படிங்கிறாங்க நிசா சிஸ்டர். பேரே பிரின்சி தானா இல்லை எப்படி சரண்யா சிஸ்டர்? ஃபுல் நேம் என்ன? சரி, எல்லா செல்லம் வெள்ளம்தான், எறும்பு கடிக்க போகுது அப்படிங்கிறாங்க முத்து ப்ரோ. கீர்த்தி சிஸ் என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறாங்க நிசா சிஸ். எனக்கு நீ தான் செல்லம், உனக்கு நான் தான் செல்லம் அப்படிங்கிறாங்க சரண்யா சிஸ்டர். கலை சிஸ்டர் வணக்கம் சிஸ்டர். வணக்கம் நிசா சிஸ்டர் சொல்கிறாங்க. வணக்கம் கோவிந்த் ப்ரோ, வணக்கம். மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா கோவிந்த் ப்ரோ? நல்லா இருக்கீங்களா? தூங்க போது சாங் போடுவீங்களா சிஸ்? தூங்கும்போது சாங் பாடுவீங்களா சிஸ்? இல்லை இல்லை கீர்த்தி சிஸ்டர், குழந்தையா இருக்கும்போது பாடினேன். இப்போ கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களாட்ட பாடுறதில்ல. கேப்டன் எறும்பு மருந்து போட்டுக்கலாம் அப்படிங்கிறாங்க நிசா சிஸ்டர். சாம்பார் நிசா அப்படிங்கிறாங்க கீர்த்தி சிஸ்டர். ராஜா சார் வணக்கம் அப்படிங்கிறாங்க முத்து ப்ரோ. பிரின்சி தான் கலைமா. ஓகே ஓகே, ஒரு பொண்ணு தானா சரண்யா சிஸ்டர்? கேப்டன் சார் வணக்கம் அப்படிங்கிறாங்க முத்து கோவிந்த் ப்ரோ. கீர்த்தி சிஸ்டர் வணக்கம். சரண்யா சிஸ்டர் வணக்கம் சொல்கிறாங்க கோவிந்த் ப்ரோ. உடம்பு நாருச்சி அப்படிங்கிறாங்க முத்து ப்ரோ. ஹாய் கலை அக்கா, உடன்பிறப்பு சாப்பிட்டீங்களா? Good evening. வணக்கம் அஜித் தம்பி, மதிய வணக்கம். நான் சாப்பிட்டேன் அஜித் தம்பி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஹாய் கோவிந்தா கோவிந்தோ அப்படிங்கிறாங்க கீர்த்தி சிஸ்டர். கோவிந்த்ராஜ் அண்ணா வணக்கம் அப்படிங்கிறாங்க நிசா சிஸ்டர். லைக் டன், நன்றி நன்றி கோவிந்த் ப்ரோ, மிக்க நன்றி. நிசா சிஸ்டர் சிரிக்கிறாங்க. ஹாய் ஏகே அப்படிங்கிறாங்க Keerthi sis. Hi Govind bro வாங்க அப்படிங்கிறாங்க சரண்யா சிஸ். நிசா சிஸ்டர் வணக்கம் அப்படிங்கிறாங்க கோவிந்த் ப்ரோ. நிசா சாங் எப்படி அப்படிங்கிறாங்க சரண்யா சிஸ்டர். லைக் போடாத ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடுங்க. பாரு அக்கா தூங்கிட்டாங்க பாரு, நீ தூங்குடா மயில் இல்லை தூங்குப்பா. அக்காலாம் தூங்கிட்டாங்க பாரு. சாப்பிட்டேன் கலையக்கா. ஓகே அஜித் தம்பி, என்ன ஸ்பெஷல் தம்பி? என்ன சமைச்சிங்க இன்னைக்கு? Dedicated for Nisha. Hi Keerthi, சாப்பிட்டாச்சா? குட் ஈவினிங் அப்படிங்கிறாங்க அஜித் தம்பி. முத்து ப்ரோ சிரிக்கிறாங்க.
அது தூங்கிட்டேன்.
நீங்க செய்தி பாட்டா.
சாப்பிட்டேன் ஏகே அப்படிங்கிறாங்க கீர்த்தி சிஸ்டர். நீ தூங்குனாதான் அவள் தூங்குவா சொல்லிட்டேன். உன்னை தான் அடிப்பேன். சாதம் அண்டு காரக்குழம்பு கலையக்கா. இன்னைக்கு நிறையா பேர் வீட்டில் காரக்குழம்பு. கோவிந்த் ப்ரோ ஜூஸ் அனுப்பியிருக்காங்க. ஜெயினா நீங்கள் நிசா. என்ன ஸ்பெஷல் கீர்த்தி அப்படிங்கிறாங்க அஜித் தம்பி. சரண்யா சூப்பரு அப்படிங்கிறாங்க நிசா சிஸ்டர்.
நம்ம கண்ணு
அதுதான் கோவிந்த் ப்ரோ ஸ்ட்ராபெரி அனுப்பியிருக்காங்க. சாப்பிட்டீங்களா கோவிந்த் ப்ரோ? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல், என்ன சாப்பிட்டீங்க? உங்களுக்கு இது லன்ச் டைமா கோவிந்த் ப்ரோ? வண்டி ஓட்டுறா பாப்பா. ஆமாம் ஆமாம், வண்டி ஓட்டுறாங்க. அவளுக்கு என்ன வேலை கீர்த்தி சிஸ்டர்? நம்மள அவ்வளோதான். ரக்ஷிகா தூங்கிட்டாளா சிஸ்? ஆ இந்த விளாண்டுட்டு இருக்காளுங்க ரெண்டும். இந்த இருக்குதுங்க, சண்டை கட்டிக்கிட்டு இருக்குதுங்க, பக்கத்துலேயே படுத்துருக்குங்க.